இந்த கடை இந்த கடை எடுக்கிற இது எடுப்பானா?
மேல இருக்கிற மேல
இங்க பிளான் இல்லாம கட்டின கடை மழை என்ன ஃபுல்லா தண்ணி உள்ளுக்கு நிற்கும்.
பெரிய புலம் ஃபேக்டரிகள் வருதுண்டா வேற பெரிய அளவுல ஃபேக்டரி அது மக்கள் டெவலப் ஆகுது, வெளியில ஃபேக்டரி.
பிளான் இல்லாம செய்யப்பட்ட கடை இது கடை எடுங்கோ. அதான் இதுல இருந்து அதான் அடுத்த பிரயோஜனம் இல்லை.
இதெல்லாம் இதெல்லாம் இந்த இதெல்லாம் சரி, ஃபுல்லா சரி.
மேல மேல
மேல இருக்கிற
அது பிளான் இல்லாம கட்டிய கடை என்ன?
எடுக்கல, அதே எடுக்கலான்னா மழை பெய்தா இல்ல தண்ணி கூட
பிளான் இல்லாம அதிகாரிகள் இருக்குது.
பயமுறுத்திடாத அரசாங்கம் அப்படி இல்லையே.
பயமுறுத்தல.
மக்கள் இந்த மக்கள் முந்தி முந்தி வந்து அந்த பயம் ஒன்று
அதான் சொல்றேன். இப்ப நாங்க இப்ப இந்த
இந்த யார் போறான்?
இந்த மரம் வச்சு என்னென்ன பிளான் பண்ணி
அந்த கட்டி நேர் நேர் பண்ணிட்டு அவன்.
யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கும் சாவகச்சேரி நகர வர்த்தகர்கள் மற்றும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் இடையிலான சந்திப்பு இன்றைய தினம் சாவகச்சேரியில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினரின் அலுவலகத்தில் இடம்பெற்றது. சாவகச்சேரி நகரசபையினால் புதிதாக அமைக்கப்பட்ட கடை தொகுதிகள் அண்மையில் குத்தகைக்கு வழங்குவதற்காக பகிரங்க கேள்வி கோரப்பட்டது. குறித்த கேள்வி கோரலினால் உள்ளூர் வர்த்தகர்கள் மற்றும் ஏற்கனவே வியாபார நிலையங்களை வைத்திருந்து யுத்தத்தினால் வியாபார நிலையங்கள் முற்றாக அழிவடைந்த வர்த்தகர்களும் தங்களுக்கும் வர்த்தக நிலையங்களை வழங்க வேண்டும் என கூறியும் சாவகச்சேரி நகரசபை முன்றலில் முன்னாள் நகரசபை உறுப்பினர் கிஷோர் மற்றும் முன்னாள் பிரதேச சபை உபதவிசாளர் மயூரன் ஆகியோர் தலைமையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து குறித்த கேள்வி பத்திரத்தை திறப்பதனை உறங்கு நிலையில் வைக்குமாறு உள்ளூராட்சி ஆணையாளரினால் நகராட்சி மன்ற செயலாளருக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் சாவகச்சேரி நகர வர்த்தகர்களின் பிரச்சினை தொடர்பாக கலந்துரையாடுவதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் இன்றைய தினம் சாவகச்சேரி நகர பகுதிக்கு வருகை தந்தார். இதன்போது சாவகச்சேரி வர்த்தக சங்க பிரதிநிதிகள், முன்னாள் நகரசபை உறுப்பினர் கிஷோர், முன்னாள் பிரதேச சபை உபதவிசாளர் மயூரன் மற்றும் பொதுமக்கள் இணைந்து நகரசபையின் தன்னிச்சையான செயல்பாடுகளால் தாங்கள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர் என்ற விடயத்தை சுட்டிக்காட்டியதோடு நகரசபை எந்தவிதமான திட்டமிடலின்றி நகருக்குள் வர்த்தக நிலையங்களையும் கட்டிடங்களை அமைப்பதனையும் பாராளுமன்ற உறுப்பினருக்கு நேரடியாக கொண்டு சென்று காட்டியிருந்தனர். குறித்த விடயங்கள் தொடர்பாக வர்த்தகர்கள் பொதுமக்களின் கோரிக்கையினை மாவட்ட ஒருங்கிணைப்பு தலைவரும் அமைச்சருமான சந்திரசேகரன் ஊடாக உரிய திணைக்களங்களுக்கு அறிவுறுத்தி வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்கள் நலன் சார்ந்த முறையில் வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என்ற உறுதிமொழியை பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் வழங்கினார்.
பதினாறு மேலேயும் கட்டையில கட்டையில அது எல்லாம் முடியும். அது பழைய எல்லாம் முடியும். அது பதினாறு கடையை ஆக்கினால் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ற சுகம். அவ என்ன சொல்லி வித்தியாசம் என்ன சொல்லிக்கணும்னா இந்த இவ்வளவு பேரும் இப்ப வந்து நடத்தி கொண்டிருக்கணும். என்ன இவ்வளவு பேரும் நட
ஒன்பது பேரும் இவ்வளவு பேரும் இப்ப கடை கட்டிடத்திலேயே அவையே வியாபாரம் செய்து கொண்டு இருக்கிறோம்.
ஓ, இந்த கடையில் அங்காள என்ன
உள்ளுக்குள்ள சந்தைக்குள்ளேயே
உள்ளுக்குள்ளே இருக்கு.
டெம்பரரி கடை.
வாங்கி கொண்டு
அடுத்தது இவ்வளவு பேரும் ஓனர்ஸ் இவ எல்லாரும் ஆனா நடத்துறாங்க வேறு ஓனர்ஸுக்கு இந்த கடை வாடகை இவ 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 ஓனர்ஸுக்கு தான் வாடகை கொடுக்கணுமா, யூசி கட்டிக்கணும்.
வாடகைக்கு கொடுத்திருக்கிறோம். ஓனர்ஸுக்கு தான் வாடகை கொடுக்கணும்.
ஓனர்ஸுக்கு வாடகை குடிக்கணும். இப்ப இவ என்ன செய்யணும்னா இவ தங்களுக்கு கடையை கேட்கணும். அப்ப ஓனர்ஸ்
இது டெம்பரரி கடை உள்ளுக்கே இருக்குது. அது
உள்ளுக்கு இருக்கு மொத்தம் இல்லை.
ஓ பொறுங்க பொறுங்க.
முதல் கடை நடத்தி கடை ரெண்டாயிரம் ஆண்டு வழங்கப்படாத ஆட்கள் இருக்கிறோம் நாங்கள்.
அப்படியும் ஒரு ஆக்கள் இருக்கு.
எழுபத்தி நாலாம் ஆண்டுலேருந்து கடை நடத்தி கொண்டிருக்கிறோம் நாங்கள்.
அப்படி ஒரு கோஷ்டி
சரி, இதை பார்த்துட்டு நான் ஆண்டு இது வெளி மாவட்டத்துக்கு இல்லாத ஓப்பன் டெண்டருக்கான தான் நிப்பாட்டப்பட்ட கேன்சல் பண்ணப்பட்டது.
ஆமா ஆமா ஆமா
சரியோ, இது உள்ளூர்ல இருந்துலாமன்ட்டு ஒரு இதை பார்த்து நீ எங்களுக்கு இதை பற்றி ஃபுல்லாக தெரியாத இப்போ தானே வந்து நாங்கள் இது ஆராய்ஞ்சு இன்றைக்கு சந்திரசேகரத்தோட அனுப்பி விட்டதும் வேற தான் இருந்தவர் வேறு வேலையோடு போகிற வழியாக ஒன்றும் செய்யலாம்ட்டு வரையில முடியல.
ஆமா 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 ஆமா
இதுக்குள்ளான ஹிஸ்ட்ரி எடுத்து போட்டு இஞ்சத்தையாக்கள் இப்போ பிரதேச முந்தி தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கு தானே, யுத்தத்தில் பாதிக்கப்பட்டார்களுக்கு இது இதுக்கான தீர்மானம்.
ஆமா ஆமா
அதே நேரம் அந்த தீர்மானங்களுக்கு ஏதாவது அமைய புதிய ஒரு கட்டளைகளை திருப்பி ஒரு ஓப்பன் பண்ணி திருப்பி கோல் பண்ணுறதுக்கு இஞ்சத்தையாக்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அடிப்படையில் செய்வா கதைச்சு நீ அதிகாரியோட கதைக்க தான் வேணும்.
ஆமா ஆமா. இஞ்ச தியாகங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து செய்யக்குள்ள அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தற்காலிகமாக கொடுத்து செய்து கொண்டு இருக்கிற ஆட்களுக்கு
இல்லை
இல்ல, அதுக்கு
முன்னுரிமையில கொடுக்கணுன்றது.
இல்லை இல்லை இல்லை, இதுல கணக்க முரண்பாடு இருக்குது.
முதலும் செய் அதற்காக
இங்கே சாவச்சேரிக்கு முரண்பாடு இருக்குது.
அதான் சொன்னோம். ஆமா ஆமா
சரியோ, பேர் மாற்றத்துக்கு கொடுத்த காசு கட்டி நீங்கள் இரண்டு படையில ஒன்றுமே அதெல்லாம் இது சொன்ன பேர் மாற்றத்தோட உடனே நீங்கள் மாறுபாடு செய்த உடனே உடனே நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு ஏற்பாடு செய்யறதுக்கு உரிமை இருக்குது.
ஆமா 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 அதுவும் கதைக்கிற ஆமா
நாங்கள் பெண் தடை செய்ய போகிறது இல்லை. அதில் ஏனென்றால் சில சில நடவடிக்கைகள் அதன் மூலமாக நிவர்த்தி செய்யக்கூடிய நிவர்த்தி செய்யும் எங்களுடைய அதுக்கேற்ற மாதிரி. இப்போ பார் பெர்மிட் எடுத்துக்கொண்ட பார் கொடுத்ததில்லை, அதுலேயும் ஒரு சிக்கல் இருக்குது தானே, எங்களால் கொடுக்க இருக்குது. அது மக்கள் எதிர்பண்டா அதில் ஆராய்ச்சி அதில் அதே மாதிரி இது புதிய ஒரு கட்டமைப்புக்குள்ள
ஆமா
மக்கள்கிட்ட எங்கிட்ட உங்கள்கிட்ட கருத்துக்களை கேட்டுக்கொண்டு இஞ்சத்தியாக்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறது தீர்மானிக்கிறோம். மேக்சிமம் இஞ்சத்தியாக்களுக்கு தான் கொடுக்குறதுக்கு.
ஆமா ஆமா.
என்னென்னா வெளியாக்கள் வந்தால்
இல்ல, இங்க ஆக்களுக்கு ஆனா
இல்ல, இங்க
என்ன கூட விலை கொடுத்து எடுப்பாங்க.
இல்ல, என்னண்டா
தியாக்கள்ல மூன்று கேட்டகரி இருக்கு. என்னன்னா ஒன்று இப்ப சோதி என்ன சொன்ன மாதிரி இப்ப கடையே கொடுக்காம இப்ப இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு கொடுக்க கடை கொடுக்காத ஆக்கள் இதுலேயும் ஒன்று இருக்குது.
கடையே கிடைக்காத தரலாம்னு சொல்லி
கடை நடத்தி கொண்டு இருக்கிற ஆக்களுக்குள்ள கடை கட்டிடத்தை உரிமையாளரே நடத்தி கொண்டு இருக்கிறதும் இருக்கு, வாடகை கொடுத்தன்றதும் இருக்கு.
மேலதிகமாக மேலதிகமாக கடை கட்டுறதுக்கு இடமும் இருக்குது.
அதை விட அந்த வாடகை கட்டி
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சரியோ, அதுல ப்ரொபோசலும் குடுபட்டு தானே, மேலதிகமாக கட்டுறதுக்கு இடம் ப்ரொபோசல் குடுபட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சரியோ, அது ஃபண்டும் பேங்க்ல டிபாசிட்ல ஏதோ இருக்குது. அது எங்களுக்கு இன்னும் தெரியல, ஃபுல்லாக உறங்கினா தான் தெரியும் அதை பற்றி விசாரணை.
ஆ ஆமாம்
ஏனெண்டா இந்த பிரச்சனையை ஃபுல்லாக நிவர்த்தி செய்யணும் மாட்டேன். ஒட்டுமொத்த எல்லாருக்குமே பெரிய அரசாங்கத்தில் கடை கட்டி கொடுக்கலாதானே தனியாக பில்டிங் வரும்.
ஆ
மேக்சிமம் இயன்றளவு அதுல பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு தான் அரசாங்கத்துல முன்னுரிமை.
ஆ
கூட பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு ஹை லெவல் பெரிய பணக்காரங்களுக்கு கொடுக்குற இல்லையே.
ஆ
இது இல்லை. மேக்சிமம் இங்கே பிரதேசத்தில் உண்மையாகவே வாழ்வாதாரத்திலையும் பாதிக்கப்பட்ட, யுத்தத்தால் பாதிக்கப்பட்டது ஏதாவது பிரச்சனை இருக்குமா அதில் கன்ஃபார்ம் பண்ணி கொண்டு ஒரு குறைஞ்சது இல்லை, கொஞ்சம் இதில் செட்டில் பண்ண வேண்டியே இருக்குது. அதை செய்வோம் இது ரெண்டு காலத்தில்.
ஆ
இப்போ இதுதான் நாங்கள்லாம் டிசிஷன் எடுக்க போகிறோம் இல்லை, நாங்கள் இந்த கருத்தை கொண்டு அங்கே முன்வைக்க போகிறோம்.
இல்லை, ஆமாம்.
இப்படி இருக்குது, இப்படி இப்படி பிரச்சனை இருக்குது, எட்டு கடை இருக்குது, என்னோட இது நாங்கள் இதுக்கு முதல்ல அரசாங்கம் இல்லை தானே, இப்போ தானே வந்திருக்கிறோம்.
மற்ற அந்த அந்த
எட்டு கடை, அந்த எட்டு
யார் எங்களோட அரசாங்கத்தில் கட்டப்பட
எட்டு இல்லை, அந்த ரெண்டா
கடையோட ரெண்டு கடையை ரெண்டு கடை இருக்கிற கட்டியிருக்கோம். அதை எட்டு கதவு போட்டு எட்டு கடையை
அந்த எட்டு கடை
பதினாறா
எட்டு கடை ஆக்கலாம்.
அது பார்ப்போம்,
என்ன பதினாறு
அப்ப பதினாறு கடை வந்து
அது போய் பார்ப்போம், அது என்னன்னு பார்ப்போம்.
மற்றது
எனக்கு தெரியாது, இன்ஜினியரோட கூப்பிட்டு கதைச்சி இதை இந்த மாதிரி பிரிக்கலாமா, அது அந்த பிரச்சனை செய்து
எல்லாம் கிளீன் பண்ணி தானே இருக்கு எல்லாம்.
பிரிக்கக்கூடிய மாதிரி தான் கட்டி இருக்குது.
சரி
எக்ஸ்கியூஸ் மீ சார், நீங்கள் யாராவது வந்து பார்வையிட
எட்டு கதவும் கொண்டு
பார்க்குறேன். அது என்ன பார்க்கல தானே,
பார்வையிட பார்வையிட பார்வையிட
பார்த்தீங்கன்னா தெரியும்.
என்ன என்ன பார்க்கல தானே, இது முடிய விட்டு
பார்த்தா தெரியும்.
நீங்கள் வந்து பார்த்தீங்க.
போய் பார்ப்போம்.
ஆ
பார்த்துட்டு இதை அதிகாரி கேட்டுட்டு அந்த கடையை பிரிக்கிறதுக்கு மேலும் வேண்டாம், பிரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க போய் கதைச்சு
பார்த்து போட்டு ஆமா பிரிச்சா பதினாறு பதினாறு பேருக்கு கொடுக்கலாம்.
பதினாறு கடை, இந்த இருபத்தஞ்சு கடை தான் நாற்பத்தஞ்சு கடை பிரச்சனை
சொல்றேன்.
நாற்பது கடை
ஒரே நாள்ல தீரும்.
அவனை பெரிய கடை தேவை இல்லையே, சின்ன பேமெண்ட்ல நடத்துறாங்களுக்கு சரி பார்த்தது.
அதுல பெரிய கடை தேவை சின்ன கடை என்றாலும் எங்களுக்கு
நாற்பத்தஞ்சு நாள் தீரும். வேற எங்களுக்கு உங்களை நாங்கள் கேட்கிறோம் என்னன்னு சொன்னா
நாற்பது கடை வந்துட்டு இப்ப இருக்கிறாங்க எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும்.
நான் உங்களோட கருத்துல கேட்டுதான் அதன் மேக்சிமம் தீர்க்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம்.
எங்களுக்கு தெரியாம டெண்டரை உடாச்சி விட்டா அப்புறம் சொல்றேன்.
ஏன்னா இந்த பிரதேச வேற பிரதேச இல்ல, அதுதான் நான் ஆன்சர் பண்ணினது. உடனே இதை சொல்லி
அவர் சொல்லிக்கொண்டு சொல்லினோம், அது நாங்கள் உங்களுக்கு உடாச்சி தருவோம்,
ஓ
கேன்சல் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டாரு.
உங்களுக்கு தான் தருவோம்னு சொல்லி கொண்டு இருந்த செயலாளர் போராக்கள் காசுகள் லிங்க் போட்ட ஆக்கள்
இதை கேன்சல் பண்ணியாச்சா?
தானே நிக்குது.
இனி புதுசா உங்களோட எல்லாரோட கலந்துரையாடி அதுக்கு பிறகுதான் எடுக்க போற முடிவு.
நீ இதை கொண்டு நான் என்ன செய்ய போறேன், உங்களோட கருத்துக்களை கொண்டே அமைச்சிட்ட கொடுக்க போறேன்.
ஆமா
இதுதான் நடந்தது. நீ அவர் ஒரு நாளைக்கு இதான் அதிகாரிகளை கேட்டு இப்ப தற்காலிகம் நிப்பட்டு நீ வந்து
ஆ
அதை பதினாலு நாள் செல்லும் அப்படின்னு சொல்லினோம்.
அமைச்சிட்ட முடிவெடுத்து நான் இந்த கருத்தை கொண்டு அங்க சொல்லி
அதான் கேட்டேன். பதினாலு நாள் தான் செல்லும் அப்படின்னு
ஆ சரி, உடனே
நீ அதிகாரியோட கதைச்சு போட்டு நெகோசியேஷன் பண்ணி இங்க தேவைக்கு
அப்புறம் உண்மையில தான்
அதில்
எப்படி முன்னுரிமை கொடுக்க இதை செய்வான் பார்த்து இதை உங்களோட கருத்துக்களை கேட்டுட்டு போதான் உண்மையா
நான் பார்த்துக்கோ வாங்க என்ன வாங்க. இல்ல, நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டுக்கொண்ட விஷயம் இது வந்துமே என்னது, ஒன்று சட்டத்துக்கு முரணாக, மற்றது எங்களுடைய இந்த பிரதேச மக்கள் பாதிக்கக்கூடிய விஷயமாக இது டெண்டர் கோல் பண்ணப்பட்டிருக்கு. இதை உண்மையாக கேன்சல் பண்ணிட்டு நீங்கள் எல்லாரும் கலந்துரையாடி போட்டு சரியான முறையில் அதை செட்டில்
இல்ல, டெண்டர் கோல் பண்ண முதல் கடை இல்லாதாக்கள் சும்மா கடை தெரிஞ்சு சொல்லி கேட்கல. இந்த கடைக்கு ஆக குறைந்த கேள்வி தொகை இருக்கு இல்ல, இப்ப இருபத்தொரு லட்சம்
கடை இருக்கு. அதான் அதான்
ஆ
அந்த கேள்வி தொகையை தந்து நாங்க கடை எடுக்கிறோம். கடை இல்லாத ஏற்கனவே நடத்தினார்கள் இருக்கணும் இல்ல, அந்த பெருமதிக்கே கடை
மற்றது
கூட விலைக்கு கொடுத்தெடுத்து போட்டு
எடுக்கிறோம். ஒரு
வியாபார நோக்கத்துக்கு கடை கொடுத்தீங்க.
வியாபாரம் செய்யற இல்லை. இது ஏதோ பின்னோக்கத்துல இல்லை.
கடை நகரத்துல வியாபார நோக்கம்
பல கடைகள் யாழ்ப்பாணத்திலேயே உண்மையாவே கூடிய விலையில கொடுத்து போட்டு பூட்டியும் வச்சு போட்டு வியாபாரம் ஒரு தாரா செய்து
ஓ
அதே நாங்கள் சொல்றேன்னு சொன்னா
கொண்டிருக்கிறாங்க. அது அதுல பெரிய தொழில் வர்த்தகத்துல பெரிய பிசினஸ் இருக்கு, மாமியா பிசினஸ் எல்லாம் அதெல்லாம் உணர்த்து இருக்குது.
ஆ
அதைத்தான் நாங்கள் அதான் நாங்கள் யோசிக்கிறோம்.
நாங்கள் சொல்றது
நீங்கள் ஒரு தொழிலை நீட்டா செய்யுங்க, மற்றவன் வேறு விதமாக செய்வான்.
அதான்
நாங்கள் சொல்ற மாதிரி நாங்கள் சொல்ற மாதிரி எடுத்தோம்னா நகரசபை வந்து
மறைமுகமாக பல பிசினஸ் தான்.
அரச
இல்ல, உங்களோட பிரதேச சபையில முந்தி என்ன முடிவெடுத்தது?
லாபத்தை வந்து இந்த கடை வித்து எடுக்க வேணும்.
கட்டைக்குள்ள கட்டைக்கு ஒரு முடிவெடுத்திருக்கு தானே.
அது சரி.
நாங்களும் முப்பதாயிரம் ரூபாய்
வாய்முறைப்பாடு
தற்காலிகம்
தான் நிற்கிறோம்.
வாய்முறைப்பாடு தான்.
வாய் மரப்பாடு என்ன மாதிரி
வாய்முறைப்பாடு. அதாவது அடுத்த அடுத்த தொகுதி கட்டும் போது உங்களுக்கு முந்நூறு ரூபாய் அடிப்படையில் கடை வழங்கப்படும்.
வாய் மரப்பாடு எழுத்து மூலம் இல்ல.
எழுத்து மூலம் இல்லை.
அது ஒரு
செயலாளர் கேட்கிறார், ஒரு ஆதாரம் இருக்கான்.
இதை
பிரதேச உறுப்பினராக அங்க போய் தெரிவிச்ச கருத்துக்கள்
ஒரு நிமிஷம் சார் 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 அந்த கடை தொகுதி கட்டைக்கு ஐம்பத்தாறு வர்த்தகர்கள் இருந்தாங்க. ஆனா இருபத்தி ரெண்டு வர்த்தகர்களுக்கு தான் கடை கட்டப்பட்டது. அதுல குழுக்கள் முறையில இருபத்தி ரெண்டு
கடை எடுக்கிறோம். கடை இல்லாத ஏற்கனவே நடத்தினார்கள் இருக்கிறோம் இல்லையா?
மற்றது
அந்த பெருமதிக்கே கடை எடுக்கிறோம் ஒரு
ஒன்று கூட விலைக்கு கொடுத்தெடுத்து போட்டு வியாபாரம் செய்யற இல்ல.
வியாபார நோக்கத்துக்கு கடை கொடுத்தீங்கன்னா கடை நகரசபை வியாபார நோக்கம்.
இது பின்னோக்கத்துல இல்ல. பல கடைகள் யாழ்ப்பாணத்திலேயும் உண்மையாவே கூடிய விலையில கொடுத்து போட்டு பூட்டியும் வச்சு போட்டு வியாபாரம் ஒரு தாரா செய்து
ஓ
அதே நாங்கள் சொல்றேன்னு சொன்னா
கொண்டிருக்கிறாங்க. அது ஒரு பெரிய தொழில் வர்த்தகத்துல பெரிய பிசினஸ் இருக்கு, மாமிய பிசினஸ் இருக்கு, அதெல்லாம்
ஆ
விளங்குதானே?
உணர்ந்திருக்குது.
அதைத்தான் நாங்கள் யோசிக்கிறோம், அதைத்தான் நாங்கள் யோசிக்கிறோம்.
நாங்கள் சொல்றது
நீங்கள் ஒரு தொழிலை நீட்டா செய்யுங்க, மற்றவன் வேறு விதமாக செய்வான்.
அதான்
நாங்கள் சொல்ற மாதிரி நாங்கள் சொல்ற மாதிரி எடுத்தோம்னா நகரசபை வந்து
மறைமுகமாக பல பிசினஸ் தான்.
அரச
இல்ல, உங்களோட பிரதேச சபையில முந்தி என்ன முடிவெடுத்தது?
லாபத்தை வந்து இந்த கடை வித்து எடுக்க வேணும்.
கட்டைக்குள்ள கட்டைக்கு ஒரு முடிவெடுத்திருக்கு தானே.
அது சரி.
நாங்களும் முப்பதாயிரம் ரூபாய்
வாய்முறைப்பாடு
தற்காலிகம்
தான் நிற்கிறோம்.
வாய்முறைப்பாடு தான்.
வாய் மரப்பாடு என்ன மாதிரி
வாய்முறைப்பாடு. அதாவது அடுத்த அடுத்த தொகுதி கட்டும் போது உங்களுக்கு முந்நூறு ரூபாய் அடிப்படையில் கடை வழங்கப்படும்.
வாய் மரப்பாடு எழுத்து மூலம் இல்ல.
எழுத்து மூலம் இல்லை.
அது ஒரு
செயலாளர் கேட்கிறார், ஒரு ஆதாரம் இருக்கான்.
பிரதேச உறுப்பினராக அங்க போய் தெரிவிச்ச கருத்துக்கள்
ஒரு நிமிஷம் சார் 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 அந்த கடை தொகுதி கட்டைக்கு ஐம்பத்தாறு வர்த்தகர்கள் இருந்தாங்க. ஆனா இருபத்தி ரெண்டு வர்த்தகர்களுக்கு தான் கடை கட்டப்பட்டது. அதுல குழுக்கள் முறையில இருபத்தி ரெண்டு பேருக்கு கொடுத்தது. மிச்ச ஆட்களுக்கு அடுத்த அடுத்த வருஷம் நாங்க மற்ற பக்கம் கட்டைக்கு உங்களுக்கு தருவோம் அந்த வசனம் சொல்லி இன்றைக்கு வரைக்கும் இப்பதான் கடை கட்டப்பட்டிருக்கு.
தரலாம். அதுலயும் கன விதமா டிவைட் பண்ணணும். தேர்தல் கடை செய்யலாது, வில்லுகள் அப்படி இருந்தது சாமான் செய்யலாம்.
இருபது வருஷம் கழிச்சு
கட்டுறதுக்கு இடம் இருக்கு தானே. வேற
கட்டுறதுக்கு தாராளமா இடம் இருக்கு.
கட்டுறது தாராளமாக நூறு கடை கட்டுறதுக்கு இடம் இருக்கு.
சார், சட்டம் வேறு, சம்பிரதாயம் வேறு. சட்டம் சொல்லலாம் லங்க பிரஜைகளுக்கு தான் கொடுக்க சொல்லி. ஆனால் இதை யூசி தீர்மானிக்க சந்தைகளை இருக்கிறவர்களுக்கு முன்னுரிமை, அடுத்தது நகர சபை நகரசபை எல்லைக்குள்ள பேருந்து சாவச்சேரிக்கு பேருந்து தான் தென்மராட்சி என்று போட்டு போயிருக்கணும்.
இல்லை
அதே அவ புலம்பெயர்ந்தா அவ சட்டப்படி இலங்கை பிரஜைகளுக்கு கொடுத்துடணும். ஒன்று.
தொடக்க கட்டைக்கு
ரெண்டாவது, ஓ நான் எண்பத்தோராம் ஆண்டு நான் ஓ நான் நான் எண்ப எனக்கு எண்பத்தோராம் ஆண்டு கடை தந்தவ கடை யுத்தத்தால் உடைஞ்சிட்டது.
ரெண்டுல ரெண்டுல ஒன்று பண்ணுங்க. கட்டைக்கு தொடக்க
பேருந்து எனக்கு ஒரு டெம்பரரி கடை தரைக்க சொன்னவ அந்த முந்தின கடைகளில் கிடக்க தாங்கள் கட்டித்தாரம்ண்டு அஞ்சூறு மில்லியன் வந்துட்டு கட்டித்தரலாம்னு சொன்னவர். கட்டை இல்லை. பேருந்து நாங்கள் போய் அந்தந்த காலத்தில் ஒரு செயலாளர் கேட்க கேட்க அஞ்சூறு மில்லியன் வந்துட்டுது. அது முன்னுக்கு பஸ் ஸ்டாண்டுகளை கட்ட வேண்டாம்னு சொல்லினோம். வேண்டாம், அந்த ஆமி கட்டின சந்தையை மறைச்சிருமென்று சொல்லிடணும். அப்படி இப்படி என்று ஒரு நியாயம் சொல்லி கொண்டு வந்தவை இல்லாமல் ஆக்கப்பூர்வமான ஒன்றும் செய்யலை. இப்போ மீன் கடைக்கு கட்டியிருக்கிறோம், ஒரு ஆளுக்கு கொடுக்கக்கூடியதாக செய்தால் அதை பிரித்தால் தலைவருக்கு கொடுக்கலாம். மற்றது தற்காலிக கடைகளையே நாங்கள் நாங்கள் எடுத்தால் தான் வாழை பழக்கடை முந்தி இப்படித்தான் இருந்தது. சாவச்சேரி கடை இப்படி வை இருந்தது, சுற்றி கடைகள் இருந்தது.
வை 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 வடிவத்துல வை வடிவத்துல
அப்போ மக்களுக்கு உள்ளட்டால்
முன்னூறுக்கு மேற்பட்ட கடைகள் சும்மா ஒன்று ரெண்டு
இப்படி எடுத்தா
ஓ மக்களுக்கு உள்ளட்டால் இங்கங்க இப்போ வேறுங்கோ இப்போ தேங்காய் கிடைக்கணுண்டா வாழைப்பழ கடை தெரியாது, வாழைப்பழ கிடைக்கணுண்டா மரக்கறி கடை தெரியாது.
கடை இருக்கு.
அப்போ அப்போ நாங்கள் சொன்னால் அந்த இடையில டெம்பரரியாக இருக்கிற கடைகளை எடுத்து போட்டு நீங்கள் அதை கொண்டு வந்து கட்டுமோண்டால் அவை கட்டை இல்லை. நாங்கள் கேட்டோம், நீங்கள் இடத்தை தாருங்கோ, நாங்கள் உங்களுக்கு அட்வான்ஸ் தாரோம், கட்டுற.
அவை கட்டுறதுக்கு அவையில் கான்ட்ராக்டர் கட்டுறதுக்கு நாங்கள் அட்வான்ஸ் தரோம் இருபது லட்சமோ முப்பது லட்சமோ என்று சொல்லி விவசாயம் சேர்மன் எதுன்னா மத்திய அரசும் ம மறந்துடுது.
சரி
இந்த சந்தையே அவை வந்து ஆம் ஆமி ஏதோ தாங்கள் நினைச்சது தான் தம்புள்ள பேர் ரெண்டு கட்டி போட்டு பாரமும் கொடுக்க இல்லை.
இன்றைக்கு ஒருத்தர்
நாங்களாகத்தான் கடை சொல்றது.
நாங்கெல்லாம் திறந்து
யூசி செயலாளர் வந்து பிரித்து பிரித்து கொடுக்க கூடாது. யுத்தம் நடக்க நாங்கள்லாம் பாடுபட்டு எங்களுக்கு யாருமே உதவி செய்யலை. சாவகச்சேரியாக்களும் யாருமே உதவி செய்யலை. வேர்ல்டு பேங்க் வந்து உதவி செய்கிறோன்னு சொல்லி சொல்லி விட்டுவிட்டு நாங்கள் எங்களை எங்களோட முதல் உதவி எங்களை இதில் வச்சுத்தான் வியாபாரத்தை துவங்கினாங்க. சந்தையை துப்புரவாக்கி இரண்டு எத்தனையோ பேர் உள்ளடாயோ லேண்ட்மைன் இருக்கும் நினைக்க நாங்கள் அப்போ வந்து எங்களுக்கு ஒரு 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 உதவி ரவிராஜும் மகேஸ்வரனும் எங்களுக்கு சப்போர்ட் தந்தினோம். நாங்கள் வந்து கிண்டி அதில் ஒரு ஆமி எங்களுக்கு பேக்கோவும் மற்றது ஒரு ஆம்புலன்ஸும் தந்த சாயப்பட்டால் அவ்வளவெல்லாம் செய்து எல்லாமே நாங்கள் தான் செய்து நாங்கள் சந்தை இந்தியன் ஆமி உடைக்கு உடைக்க நானும் பரமேஸ்வரன் ஒரு ஆளும் இன்னொரு ஆளும் தான் சந்தை ரேரண்ண விதானம் தான் இழுத்து கொண்டாந்து கூட்டி எல்லாத்தையும் இழுத்து கொண்டாந்து சனத்துக்கு சந்தை நடக்கூடியதை செய்தாங்க.
படங்கள் எல்லாம் போகவே இருக்கு. ஆதார படங்கள்
அப்போ எல்லாம் நல்ல சாவரி சந்தை எல்லா இடத்துலேருந்தும் வாழை குலையில இருந்து எல்லாம் எல்லாம் போகிறது வெளிநாட்டுக்கு லொரியில் பூர்ணாலேருந்து ஆக்கள் வந்து ஒரு கருவாட்டை என்ன தேங்காய் கொண்டு இறக்கி போட்டு இங்கேருந்து கருவாடை ஏற்றி கொண்டு போன காலம் வந்து இருந்தது. இப்போ சாவச்சேரி ஆக்களில் முந்தி செவ்வாய் வியாழன் சனியில் உள்ளடையில அது சந்தைக்கு அவ்வளோ வாங்க ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டாமல் சந்தைக்கு போகல. அப்போ அவ்வளோ வியாபாரம் இருந்தது ஆனவல்ல இவர் இப்போ எங்களுக்கு ஒன்றும் இல்லை.
சரி,
அவைந்த சட்டம் வேறு, மனிதாபிமானமும் சம்பிரதாயம் இருக்குது. அதுக்கு ஏற்றதாக அவர் இலகை வந்து என்ன எல்லா
பிரச்சனை இருக்குது.
நீங்கள் செயலாளர் சொல்லியும் சொல்லலாம்.
அதுல அரசு அதிகாரியில இருந்து எல்லாத்துலயும் பிரச்சனை இருக்குது.
நாங்கள் அட்வான்ஸ் பண்ண தயாரா இருக்கிறோம். நாங்கள்
ஏன்னா அரசு அதிகாரிகள் பக்கச்சார்பா நலனுக்காக செயல்படுறவர்கள் அதுல இது முடிஞ்ச இன்னும் கூட நடக்கும்.
ஆ, குமரன் வெளியிலே வாக்கள் நிக்கிறேன்.
நம்ம கிராமத்துல பணம் இருக்குமே இருந்தா நகரத்தை நோக்கி வருவாங்களா, அதிக பொருட்களை கொள்முதல் செய்வாங்க.
நகரத்தை நோக்கி வருதாங்க.
அந்த இலக்கை நோக்கி தான் செய்வாங்க. கொடுக்கல் வாங்கல் செய்ய போறோம். அதான் முதலாவது நட்பு ரீதியான கொடுக்கல் வாங்கல். நம்பியோட சண்டை பிடிச்சு கொண்டு வாழையாதானே கொடுக்கல் வாங்கல் நட்பு ரீதி. அவங்களுக்கு நாங்கள் வெளிப்படைத்தன்மை, நாங்களும் வெளிப்படைத்தன்மை வேண்டா. இதுல பக்கச்சாரம் இல்லாம இருந்தா இந்தியாவில் நூற்றி நாற்பது கோடி ஜனம் இருக்குது. ஒரு நாலு மாநிலத்தை டார்கெட் வச்சு எங்களை நாட்டுக்கு டூரிஸ்டை ஈர்ப்பமா இருந்தா ரெண்டு கோடி இருபது லட்சத்தோட நீங்க பிசினஸ் செய்து கொண்டு இருக்கீங்க. டூரிஸ்ட் வந்தா அவங்களுக்கும் செய்யுங்க, சாப்பாடு கடையில் ஹோட்டல் டெவலப் ஆகும். ஒரு ஆள் பிசினஸ் வர்த்தகர் ஒரு ஆள் சொன்னவர் அன்றத்தோட பாதையால பயணிக்கிறார், படம் காட்ட ஒரு சாரா கேட்டா அப்ப எங்கட ஒரு அமைச்சர் சொல்ற தான் இன்றைக்கு பாதையெல்லாம் பயணிச்சு இதெல்லாம் போனோம், இதால ரெண்டு வானத்தை பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு வந்து போன உடனே இன்றைக்கு அரிசி விலை ஓடி இருக்குது, தேங்காய் விலை ஓடி இருக்குது. ஆனாலும் செய்வாங்கன்னு நம்பிக்கை இருக்குல்ல. ஏன்னா முந்தி அமைச்சர் கேபினெட் அமைச்சர் முந்தி வேற என்ன, இப்ப அமைச்சர் நான் சொல்ல வேண்டியா இருக்கு. ஒரு பழைய பிக்கப் நோமன் பிக்கப்ல வந்துட்டு ஏனெண்டா அந்த நடைமுறையை காட்டி இருக்கிறோம். இவர் தான் எடுத்து பிரச்சனை உடனே பார்லிமெண்ட்டுக்கு ரெண்டே ரெண்டே காய்ச்சி காய்ச்சி உடனே அவருக்கு படிச்சேன். அவர் சொன்ன மாதிரி ஆளோட வைக்கணும் இங்கே சொல்லிட்டோன்னே இல்லை இல்லை நான் நான் லெட்டர் அனுப்பி விடுவேன் அவனே அடிக்க முடிஞ்சுது. அது நான் அந்த பிரச்சனையை வச்சு அரசியல் செய்ய வரையே இல்லை, அது தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை. மக்கள் அவரே என்ன பிரச்சனை கணவருக்கு இருக்கு, நாங்கள் இருக்கிறோம் கூட பிரச்சனை கேட்க தான் வந்திருக்கேன்.
இவர் இவர் சொன்னவர்
என்ன பிரச்சனை சொல்லுங்க.
அவர்கள்ட்ட மனப்பாங்கு மாறணும். அது நீங்க சொன்னாங்க காலச்சரி மனப்பாங்கு மாறும்.
சிங்களவற்ற கட்சியும் இல்லை, தமிழர்ட்ட கட்சியும் இல்லை, முஸ்லீமின் கட்சியும் இல்லை. மக்கள் மானிட மனிதநேயம் கொண்ட கட்சி. பக்கச்சார்பா செயற்பட மாட்டான். இருந்தாலும் எங்களுக்கு அடுத்த வருஷம் வாக்களிக்க மாட்டேன். அது எங்களுக்கு திடமா தெரியும். அந்த வகையில இதை விட ஒரு படி முன்னேற்ற பாதைக்கு அடுத்து வைக்கணும். ஏன்னா இந்த நாட்டில் பொருளாதாரத்துல கடுமையா சிதைச்சு வச்சிருக்காங்க நாட்டை. ஏனெண்டா வங்குரோத்தடைஞ்ச நாட்டன்ற பேர்ல நாங்கள் பதவி எடுத்துருக்கிறோம். சரியோ? அப்ப அந்த அதை மீட்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. அதனால அதுக்காக நாங்கள் உங்களை சாப்பிடாம இருக்க சொல்ல இல்லை, உங்களுக்கு நிவாரணம் தர மாட்டோம் என்று சொல்ல இல்லை, ஒன்றும் இல்லை. இதை விட கொஞ்சம் கூட்டி கொடுக்கறதுக்கு இது மாதிரி சம்பளம் அரசு உத்தியோகத்தர் கூட்டி கொடுக்க தீர்மானிச்சிருக்கோம். அதை விட கல்வியில அஸ்வசப்படுறாங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்க சொல்லியிருக்கிறோம். அதை விட அஸ்வசப்படாத முள்ளுக்கு உள்வாங்க சொல்லியிருக்கிறோம். இப்போ எங்களுக்கு இருக்குது பிரச்சனையான காரணத்தை கண்டு மூல காரணத்தை கண்டுபிடிக்க வேண்டிய தேவை இருக்கு. சும்மா மருந்து கொடுத்துட்டு போற இல்லை, ஃபுல்லா ஒரு நிவர்த்தி செய்யணும். அதுக்கு காரணம் கிராமிய வறுமைகளை ஒழிக்கணும்.
ஆட்களுக்கு ஒரு இது மற்றது தற்போதைக்கு கோரிக்கை விடுத்துள்ள பழைய வர்த்தகர்களுக்கும் எல்லாம் கருத்தில் கொண்டு நீங்கள் யாருக்கு எப்படி செய்யலாம் என்று சகல ஆவணங்களையும் சரிபார்த்து நியாயமான முறைப்படி நீங்கள் இந்த கடத்தொகுதிகளை நீங்கள் வழங்குவோம். மற்றபடி மேலதிகமாக உள்ள வர்த்தகர்களுக்கு நீங்கள் அடுத்த கடத்தொகுதி வழங்குறதுனா தயவு செய்து வர்த்த நகர சபை கூடாக ஒரு எழுத்து மூலியமான ஒரு கடிதத்தை பண்ணித்தாங்க. அதாவது தற்போதைக்கு பதினெட்டு பதினாறு கடை தான் இருக்குது, மீதியாக்களுக்கு அடுத்த கடத்தொகுதி வழங்கப்படும் என்று என்னென்ன இன்றைக்கு கேட்கிறோம், நாங்கள் எழுதி தந்த நாங்கள் வந்து ஒரு கேள்வி கேட்கிறோம். நாங்கள் அந்த காலத்தில் வாய் சொல்லுக்கு தான் எங்களோட முன்னோர்கள் வந்து மரியாதை கொடுத்தவங்க. ஆனால் இன்றைக்கு வந்து எங்களை வாய் சொல்ல எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. தயவு செய்து நகர சபையிட்ட சொல்லுங்க, இந்த பதினாறு கடையை நீங்கள் வழங்கிட்டு மீதி எனக்கு வராங்க அடுத்த தொகுதியில் வழங்கினாலும் பரவாயில்லை, ஆனால் அதற்கு ஒரு எழுத்து மூலியமான ஒரு ஆவணத்தை வந்து பெற்றுத்தாங்க. தயவு செய்து இப்போதைக்கு வந்து அந்த கடை தொகுதிகளை வந்து பார்வையிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, வேற சொல்லு சொல்லுங்க.
தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நாங்கள் வெறும் நிலம் தான் டெண்டருக்கு எடுத்து நாங்கள் எடுத்து எங்களை தான் கட்டி செஞ்சு இருபது இதில் தாங்கள் கட்டி இடம் தரலாம்னு சொல்லி தான் செஞ்சது. இப்போ நிலத்துக்கு தான் நாங்கள் காசு வாங்கி செஞ்சது. திருப்பி எங்களுக்கு தெல்லாமனு சொன்னதுல இருந்து வேந்து தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரம் ஆண்டு இடம் பேருக்க சொன்னாங்க, உங்களுக்கு நாங்கள் புது கடை கட்டி தராண்டு வந்து ரெண்டாயிரத்தி நாலு ஒரு தகரம் அடைச்சு கொண்டு வந்து அதில் விட்டதை ரெண்டு வரையும் தான் உங்களுக்கு கேட்கணும், நாங்கள் உங்களை புது கடை கட்டி தரலாமல். அது கூட புது கடை கட்டியோ இதோ எங்களுக்கு எந்த விதமான கவனிப்போ இதுவும் இல்லை. எங்களுக்கு நாங்கள் என்ன இருக்கிறோம்னா எங்களை இந்த தற்காலிக கடையிலேருந்து எங்களுக்கு புது கடையை தாங்கள் அவமானு அதுதான் கேட்குறோம்.
அரசாங்க நிதியிலயோ அன்பளிப்பு நிதியோ கட்டியிருந்தால் அவன் குறிக்கப்பட்ட வாடகையில அந்த கடையை வழங்கணும்னு சட்டத்துல இருக்கு.
அவைக்கு தான் முன்னுரிமை நாங்கள் கொடுப்போம். அந்த கடிதத்துல போட்டு எழுதி
எழுபத்தி ஒன்பதாம் சட்டம் இருக்கு. அந்த சட்ட புத்தகம் அந்த இதுவும் அங்க இருக்கு.
நகரசபை ஆட்சியில இருக்கைக்குள்ள, அதாவது இறுதியா இருந்த நகரசபை ஆட்சியில ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டு எங்களுடைய கடைக்காரர்களுடைய பெயர்கள் மாற்றப்பட்டு அவர்களுடைய பத்து வருஷத்துக்குரிய வாடகையும் முற்பணமாக புறப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டது. அது ஒரு நகரசபை எடுத்த தீர்மானம். நகரசபை என்றது ஒரு குட்டி பாராளுமன்றம். அதில் எடுக்கின்ற தீர்மானம் வந்து கேள்விக்குட்படுத்தப்பட முடியாது. ஒரு ஒரு நகர சபையில தவிசாளரும் அந்த நிர்வாகம் எடுக்கின்ற தீர்மானம் மிகப்பெரிய ஒரு வலிதான தீர்மானம்.
அதோட நீதமன்ற
அதை பிறகு வருகிற ஒரு அரச அதிகாரி கேள்விக்கு உட்படுத்த முடியாது. அப்படி அவர் ஒருவர் கேள்விக்கு உட்படுத்துவார் என்று சொன்னால் இந்த அரசியல் அமைப்போ அல்லது போனால் இந்த உள்ளூராட்சி சபைகள் என்றதிலேயே எந்த பிரயோசனமும் இல்லை. அப்ப ஏற்கனவே இங்கே சொல்லப்பட்ட போறது போல தவிசாளர் எங்கண்ட தேவசாயம் பிள்ளை இருக்கிற காலத்துல பத்து வருஷ வாடகையை பெற்று ஒரு தொகுதி ஒரு தொகுதி கடைக்காரருக்கு பேர் மாற்றி கொடுக்கப்பட்டது. அதே விஷயத்தை பின்பற்றி அடுத்து வந்த சபை எங்கண்ட மங்கை அம்மா அவர்கள் இருந்த காலத்துல பத்து வருஷ வாடகையை அவர்கள் இருபது வருஷ வாடகை என்றுதான் நின்றவர்கள். ஆனால் நாங்கள் வர்த்தகர்கள் எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து அந்த நேரத்தில் இருந்த சபை உறுப்பினர்கள், அதில் இருந்தவர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறார்கள், அந்த சபை உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து பத்து வருஷத்து வாடகையை முற்பணமாக பெற்று பேரை மாற்றி கொடுப்போம் என்று தீர்மானம் எடுத்து எங்களுடைய நீதிமன்றத்திலேயும் அந்த வழக்கு ஒன்று போனதால் நீதிமன்றத்தினுடைய அனுமதியும் பெற்று ஒப்பந்தம் செய்து முடிக்கப்பட்டது.
அந்த பணமும்
இது ஆறு மாத வாடகை,
இன்றைக்கு வந்த த எங்களுடைய செயலாளர் அதை ரத்து செய்தார் என்று கடிதம் அனுப்புறார் என்று சொன்னால் அதை விட கேவலமான எந்த விஷயமும் இல்லை உள்ளூராட்சி அமைப்புல.
ஆறு மாத ஆறு மாத வாடகை கட்டியாது.
ஆறு மாதமா வாடகை கிடத்தல கட்டி
ஆறு மாசம் அவன் பேர்ல
அவைன்ற பேர்ல வாடகை
இல்ல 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 இது வந்து பெயர் மாற்றம் சம்பந்தமான தகவல் வந்தது.
அத.
சரியோ? இவர் சொல்ல
மாதிரி இந்த வர்த்தக சங்கத்தோட இந்த சிவில் அமைப்புகளோடு சேர்ந்து சாவச்சேரியினுடைய நகர அபிவிருத்தி தொடர்பாக உங்களுடைய வழிகாட்டலில் இந்த சங்கங்கள் ஒரு ஒரு முன்மொழிவட்டை தயாரித்து சரிதானே. அது மாத்திரமில்லை, நகர நகரத்தின் அபிவிருத்தி திட்டம் ஒன்றை செய்வோம். ஏன் நான் சொல்ல வர இந்த விஷயம் பண்ணால், கடந்த நாட்களில் பிரதேச ஒரு அனுபவம் இருக்கு எனக்கு. வர்த்தக சங்கத்தோடு சேர்ந்து பொது அமைப்புகள் ஒரு நகர அபிவிருத்தி ஒன்றை உருவாக்கினார்கள், திட்டத்தை உருவாக்கினார்கள். அது அதுக்கான ஐடியாலஜியை பிடிச்சி காசை கொடுத்து பணமெல்லாம் வரைஞ்சாங்க. அதையெல்லாம் எடுத்துக்கொள்ளாமல் நகர அபிவிருத்தி அதிகார பிரதேசம் சேர்ந்து பிற ஒரு வித்தியாசமான ஒரு திட்டம் ஒன்றை வரைஞ்சாங்க. சரிதானே. அந்த நேரத்தில் இந்த தென்மாச்சி கிழக்கு அபிவிருத்தி ஒன்றியம் ஒன்று இருக்கிறாங்க. அதோடு சேர்ந்து வர்த்தக சங்கம் பொது அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து நாங்கள் முன்மொழிஞ்சதை முன்னுரிமைப்படுத்துங்கன்னு சொல்லி அதை முன்னுரிமைப்படுத்தி இன்றைக்கு கொடியாம சந்தைக்குள்ள ஒரு கட்டடம் ஒன்று வந்தது, பெரிய கட்டடம் ஒன்று. அந்த கட்டடத்தை இந்த முன்மொழிவு அந்த பொதுமக்கள் பொது அமைப்புகள் முன்மொழிவை பாதிக்கிற மாதிரி விளைஞ்சது.
இந்த இல்ல இந்த கடை இந்த கடையை இந்த கடையை முதல்ல முடிப்போம். முடிக்காம முறை பார்ப்போம்.
எல்லாம் சொல்றேன் என்ன, அதே மாதிரி சாவச்சேரிக்கு செய்யுங்கோ,
அங்க கதைக்க அங்க வந்த சங்கத்தை வேற அங்க இங்க பிரச்சனை கதை.
நகரத்துக்கு நகர சபைக்கும் அதை மாதிரி செய்யுங்கன்னு சொல்றேன். அதை அந்த விஷயத்துல முன்னணி.